செங்கல்பட்டு மாவட்டம் கீழ்கட்டளை பகுதியில் தாம்பரம் மாநகராட்சியின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளருமான டி ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் எம்பி chitlapakkam rajendran, பல்லாவரம் முன்னாள் எம்எல்ஏ தன்சின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார், திமுக நிர்வாகிகள் ரயில் இன்ஜினில் கரியை திருடினால் இன்ஜினியையே திருடுபவர் ஸ்டாலின் என விமர்சித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற செயலாளருமான TKM Chinnaiya உட்பட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
காப்பாத்திடு, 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 காப்பாத்திடு. செய், சரி செய், குடிநீர் குழாய் உடைப்புகளை சரி செய், சரி செய்.
தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம். அள்ளி தந்த வாக்குறுதிகளோ கடலளவு கடலளவு.
திமுக எப்படிப்பட்ட ஊராட்சி தலைவர் இருக்காங்க, நாடு உருப்படுமா? அது கேட்டா அந்த அம்மா என்ன சொல்லுது? திருடுறதை விட எனக்கு சந்தோஷம் வேற எதுவுமே இல்லைன்னாங்க. திருடுறதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. ஊராட்சி தலைவர் திருடுறான், ஒன்றிய தலைவர் திருடுறான், பேரூராட்சி தலைவர் திருடுறான், நகரசபை தலைவர் திருடுறான், மேயர் கொள்ளடிக்கிறாங்க, திமுக கொள்ளடிக்கிறாங்க. அவங்க அவங்க லெவல்ல. சரி, உனக்கு நான் செஞ்சோன்னா கிடையாது. நீ வந்து பாத்தீங்கன்னா ஏதோ வந்து நம்ம என்ஜின் போகும்போது கறி ஏற்றுவாங்க இல்லையா, அந்த கறி ஏற்றும் போது நிறைய செதறும். அந்த செதறதை இவங்க எடுத்துக்கிறாங்க. நீ என்ஜின்ல கறி எடுத்துக்கிற, நான் என்ஜினே கடத்துல போறான்னு சொல்லிட்டு திமுக முழுமையான அளவுக்கு எங்க கரப்ஷன்.
கரூரில் அதிமுக.